ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுவும் வந்து அதாவது சின்ன சின்ன கிரியேட்டர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா வந்து இப்படியும் வந்து நாம் ஸ்க்ரீன் காஸ்ட் செய்து நாம் வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம். லைவ் ஸ்டார்ட் பண்ணோம்னா இதுலேயும் வந்து மக்கள் ஒரு பலனடையக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கும் வந்து நாலாயிரம் hours வந்து ரீச் பண்ணுறதுக்கு இந்த லைவை வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு நம்புகிறேன். லைவ்ல வந்து இணைஞ்சிருங்க, எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாம விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம். இதுல கேள்வி ஒன்று வந்திருக்கு அப்படின்னு கேட்டா, கீழ்கண்டவற்றுள் எது உலோக போலி அப்படின்னு கேட்டிருக்காங்க. முப்பது செகண்ட் தந்திருக்காங்க. ஆனா வந்து இதுல நம்மளோட பத்து செகண்ட் முடிஞ்சுது. நம்ம கொடுப்போம் என்னத்தை, டெலூரியம், அலுமினியம், இரும்பு, பாக்சைட். டெலூரியம் கொடுத்து பார்க்கலாம். இது சரியான விடை. டெலூரியம் சரியான விடை. இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் பஞ்சாயத்து ராஜ்முறை முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இது இந்தியாக்காரர்களுக்கு தான் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, நமக்குன்னா தெரியல. முப்பது செகண்ட் தான் வந்து தந்திருக்காங்க. கொமன்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பயன்படுத்துவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பிள்ளையான விடயம். ரைட். மக்களை பார்த்துட்டு இருக்கிற நீங்க வந்து பதில சொல்லலாம். இப்போ வந்து இதுல ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்திருக்காங்க. நடிகர் ஆர்யாவின் உண்மையான பேர் என்ன? எல்லாமே கலந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது சினிமா ஆஹ் அப்படியான விஷயங்கள் எல்லாம் கலந்து வந்திருக்கு நினைக்கிறேன். முடிஞ்சா வந்து நீங்களும் பதிலளிக்க முயற்சி செய்யலாம். இப்படியும் வந்து நாம லைவை வந்து கொண்டு போகலாம். சரி பார்ப்போம், பதிலளிப்போம் என்னென்னு. ஆர்யா சீனிவாசன் ஜாம்சா அவர் பேராம். நமக்கு தெரியாது இது என்னன்னு. ஆனா வந்து அவரோட பேர் அப்படியாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவிற்கென தனி அரசியலமைப்பு வர வரைவு அவர் வர வைத்தவர் வரைந்தவர் யார்? அம்பேத்கரா? இல்லையா, மோதிலால் நேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த காலத்திலும் மனிதகுல முன்னேற்றம் ஏற்பட்டது? கற்காலம், வெண்கல காலம், சங்க காலம். சங்க காலத்திலையா இல்ல இரும்பு காலத்திலையா? ஆரியர்கள் அறியாத விலங்கு புலி. புலி சரியான விடை அப்படின்னு சொல்லியிருக்கு. ரிசர்வ் வங்கியின் தற்போதைய கவர்னர் யார்? இதெல்லாம் நமக்கு தெரியாது, இந்திய மக்களுக்கு தான் பெரும்பாலும் தெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, நாம வந்து ட்ரை பண்ணலாம். விமல் ஜாலன், சுப்ராவ். சுப்ராவ் வந்து சரியான விடையாம். புனித ஜார்ஜ் கோட்டை எந்த ஆண்டு கட்டப்பட்டது? ஜார்ஜ் கோட்டை எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. புனித ஜார்ஜ் கோட்டை எந்த ஆண்டு கட்டப்பட்டது மக்களே? முடிஞ்சா சொல்லுங்க பாப்போம், தெரிஞ்சா சொல்லுங்க பாப்போம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி பயன்படுத்த.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு எது சரியான விடை? டைம் முடிய போகுது, சொல்லுங்க பார்க்கலாம். உம் கொடுத்து பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு என்பது சரியான விடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சேமிப்பு வங்கி கணக்கு எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சா வந்து பதிலளிக்கலாம். இன்னும் வந்து இருபது செகண்ட்கள் மாத்திரமே இருக்கிறது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பயன்படுத்தலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. எண்ணூற்றி முப்பது இல்லையான விடையாம். பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் வந்து விடையளிக்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் உள்ளன? தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எத்தனை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் உள்ளன தெரியுமா யாருக்காவது? ஃபிஃப்டி பயன்படுத்துவோமா? அஞ்சு அல்லது எட்டு? அஞ்சா எட்டா? அஞ்சா எட்டா சொல்லுங்க பார்க்கலாம். ஐந்தா எட்டா? ஐந்து. ஐந்து பிழையான விடையாம். கோவா தலைநகர் எது? கோவாவினுடைய தலைநகர் எது நமக்கு தெரியாது. நாம் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறது, அதால தெரியல. கோபால் சில்வசா ராய்ப்பூர் பனாஜி அப்படின்னு சொல்றாங்க. சரி, நடிகன் போல இவங்க. நடி சரி நடிகன் போல இவங்களா? புரியலையே. தவக்குமார் குமார் சொல்லியிருக்காரு. சரி சரி நடிகன் போல இவங்க அப்படின்னா சில்வாவா? உம் சரி. அடுத்து வந்து மெகாஸ்டாரின் கடைசி திரைப்படம் எது? இது எல்லாமே கலந்து இருக்குன்னு நினைக்கிறேன். மெகாஸ்டாரின் கடைசி திரைப்படம். மெகாஸ்டார்னா யாருங்க? மெகாஸ்டார்னா யாரு? நமக்கு புரியல யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? மெகாஸ்டாரின் கடைசி திரைப்படம் எது? சும்மா அடிச்சுடுவோமா? அட சரி. உச்ச நீதிமன்றத்தின் நீதி பேராணைகளின் எண்ணிக்கை. உச்ச நீதிமன்றத்தின் நீதி பேராணைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பார்த்தோம்னா காட்சியே செய்தி இது ஒன்றும் புதிதல்ல அப்படின்னா புரியல. தவக்குமார் அவர் சொல்றது வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு எனக்கு புரியல. டைம் முடிய போது பார்ப்போம் என்னன்னு. அஞ்சாம். முகலாய வம்சத்தை உருவாக்கியவர் யார்? அக்பர், பாபர், ஹுமாயூன், பகதூர் ஷா. அக்பரா? அக்பர் இருக்குமா? பார்க்கலாமா? பாபராம். உம் டைனமைட் தயார் செய்ய பயன்படும் alcohol glycol, ethyl alcohol, glycerol, methyl alcohol. இதில் எது சரியான விடையாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? Fifty fifty.
எத்தில் ஆல்கஹால், கிளிசரால் எதுவாக இருக்கும்? கிளிசரால், கிளிசரால் தான் சரியான விடயம். துணைக்கோள்கள் அல்லாத இரண்டு கோள்கள். துணைக்கோள் அல்லாத இரண்டு கோள்கள் வீனஸ் செவ்வாய், வீனஸ் நெப்டியூன், புதன் செவ்வாய், புதன் வீனஸ். எதுவாக இருக்கும் இதுல? உங்களுடைய பதில்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நேரம் முடிய போகுது. ஃபிஃப்டி ஃபிஃப்டியில பார்த்தா புதன் வீனஸ், வீனஸ் செவ்வாய், புதன் வீனஸ். நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க ஒருத்தருமே பதில். இந்திய குடியரசுத் தலைவர் எத்தனை முறை பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்ளலாம்? யாராவது தெரிஞ்சாக்கள் இருக்கிறீங்களா? இந்திய குடியரசுத் தலைவர் எத்தனை முறை பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்ளலாம் என்பதுதான் கேள்வி. எத்தனை முறை வேண்டுமானாலும் மீண்டும் தேர்ந்தெடுக்க முடியாது. இரண்டு முறை மட்டும், ஐந்து முறை மட்டும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி பயன்படுத்தலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் ஒரு இதுக்கு இரண்டு முறை மட்டும். நான் நினைக்கிறேன் எத்தனை முறை வேணுமானாலும் இருக்காது, இரண்டு முறை மட்டும். ஆ, எத்தனை முறை வேண்டுமானாலும் எடுக்கலாமா? உம் ஸ்ரீரங்கப்பட்டினம் ஒப்பந்தம் யார் யாருக்கும் இடையே ஏற்பட்டது? யார் யாருக்கும் இடையே ஏற்பட்டது? ஸ்ரீரங்கப்பட்டினம் ஒப்பந்தம் யார் யாருக்கும் இடையே ஏற்பட்டது? யாருக்காவது விட தெரியுமா? ம் உம். ஹைதர் அலி கான் அலி செவ்வாய் என்பதும் ஒரு கோள் தானே. ஆமா, இந்த இது வந்து இந்த கேள்வி ஸ்கிப் ஆகி போகுது. என்ன நமக்கு கேள்வி விட தெரியல. வெள்ளை பாஸ்பரஸ் எதில் கரையும்? வெள்ளை பாஸ்பரஸ் எதில் கரையும் சொல்லுவோம். வெள்ளை பாஸ்பரஸ் எதில் கரையும்? ஆனா வந்து வெள்ளை பாஸ்பரஸ் எதில் கரையும்? ம். கார்பன் டை ஆக்சைடு பென்சீன்ல தான் கரையுமா? பென்சீன்ல. கடைசியாக தொழில்மயமான ஐரோப்பிய நாடு எது அப்படின்னு கேட்கிறாங்க. கடைசியாக தொழில்மயமான ஐரோப்பிய நாடு ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி, ரஷ்யா. உங்களுடைய விடை எதுவாக இருக்கும் அப்படிங்கிறதான் நமக்கு இதெல்லாம் வந்து பெரும்பாலும் நமக்கு தெரியல என்ன கேள்வின்னு. உம் ஜெர்மனி, ஜெர்மனில ரஷ்யா, ரஷ்யா தான் வந்து ஒளிப்பதிவு செய்யும் முறையை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் Graham Bell, Baird, Marconi, Edison. Graham Bell, Edison. மக்களை இப்படியும் வந்து நீங்க லைவை வந்து கொண்டு போகலும் சரியா? விஸ்வகவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? Rabindranath Tagore, A A Faiz, L S Dare, K S Ranjit Singh. யாரா இருக்கும் இதுல விஸ்வகவி? உம் ரவீந்திரநாத் அடுத்தது வந்து நம்ம பார்க்க போறோம் வந்து என்னன்னா, சுதந்திர இந்தியாவில் முதல் பொது தேர்தல் எப்போது நடைபெற்றது? அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. உங்களுடைய விடை தவக்குமார் வந்து பதிலளிக்கிறாரா? நான் என்னன்னு கேட்டால் உங்களுடைய மெசேஜ், அதாவது என்ன சொல்றது, கமெண்ட்லாம் வந்து லேட் ஆகித்தான் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறேன். உம் மின்சார பல்பில் பயன்படுத்தப்படும் கம்பி இழை எதனால் செய்யப்பட்டது? எதனால் அங்கே செய்யப்பட்டது? நைக்ரோமா, டங்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு இதால தான் செய்யப்பட்டிருக்கான். கீழுள்ளவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? பாபர் இரண்டாம் பானிபட் போர், ஹெமு சந்தேரி போர், ராணா சங்கா கான்வா போர், சுல்தான் முகமது கஜினி தலைக்கோட்டை போர். இதுல எது சரியாக பொருந்தி இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பிப்டி பிப்டியை நாம வந்து பயன்படுத்தி பார்க்கலாமா? பாபர் இரண்டாம் பானிபட் போர், ராணா சங்கா கான்வார் போர். பாபர் கொடுத்து பார்க்கலாம். பிழையான விடயம் ராணா சங்கா கான்வா போர் தான் இருக்கு. இது வந்து பெரும்பாலும் இந்தியா மக்களுக்கு தான் வந்து தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து இதுல தெரியல. ஆசியாவின் மிக நீளமான நேரு சேது பாலம் எந்த நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது? சோனி, யமுனை, கங்கை, பிரம்மபுத்திரா. யாருக்காவது தெரியுமா மக்களே? இருபத்தி ஆறாவது கேள்வி நமக்கு தெரியல. யமுனை, யமுனை இல்லையா, சோனியா. உம் விவேகானந்தர் பாறை அமைந்துள்ள இடம் கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், சென்னை, மும்பை. விவேகானந்தர் பாறை அமைந்துள்ள இடம் எங்கப்பா? இந்தியா. இந்தியாவில இருந்து யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்து இது சம்பந்தமான இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியல. இந்த அப் வந்து இந்தியா சென்னையை கொடுத்து பார்ப்போமா, கன்னியாகுமரியில தான் இருக்குதான். உம் நீங்க விடையை முழுக்க சொல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்க வந்து அதுல நம்பர் இருக்கு தானே. இப்ப நாலு விடை வந்து தருவாங்க. இந்த நாலு விடையில வந்து எத்தனாவது இலக்கத்தில் உள்ள நம்பர் அப்படின்னு சொல்லி போட்டீங்க, அந்த இலக்கத்தை போட்டீங்கன்னா கூட ஆஹ் நம்ம வந்து விடையை வந்து தெரிவு செய்து கொள்ளலாம். விவேகானந்தருக்கு பின் ராமகிருஷ்ணா இயக்கத்தை பிரபலமாக்கிய அயர்லாந்து பெண்மணியார்? Annie Besant, Margaret Noble. Margaret Noble தான் சரியான விடையாம். இந்தியாவின் பாதிக்கு மேற்பட்ட மைக்காவை உற்பத்தி செய்யும் மாநிலம். மைக்காவைன்னா சோளமா? புரியல. இந்தியாவின் பாதிக்கு மேற்பட்ட மைக்காவை உற்பத்தி செய்யும் மாநிலம் மத்திய பிரதேசம், ஒடிசா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம். மத்திய பிரதேசம், ஜார்க்கண்டாம்.
மின்துகள்கள் அற்ற கதிர்கள் alpha, beta, gamma, positive. Fifty fifty. Alpha, alpha இருக்குமா? காமா. ம் எல்லாமே பச்சை பிள்ளையா தான் நாம வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல இந்த கேள்வியெல்லாம். இரும்பு தாதுவை இந்தியாவிலிருந்து அதிகமாக இறக்குமதி செய்யும் நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா, சீனா. இதில் வந்து எது இரும்பு தாதுவை இந்தியாவிலிருந்து அதிகமாக இறக்குமதி செய்யும் நாடு? இதுதான் உங்களுக்கான கேள்வி. உங்களால் பதிலளிக்க முடியுமாக இருந்தால் நீங்களும் பதிலளிக்க முடியும். ஃபிஃப்டி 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 பார்ப்போம். ஜப்பான், ஜப்பான் சரியான முடியாம குத்து மதிப்பாக தான் கொடுத்த நம்ம. உம் பாரத மாதா சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? பாரதியார், ஜி சுப்பிரமணியம், நீலகண்ட பிரம்மச்சாரி, வாஞ்சிநாதன். பாரதியார், நீலகண்ட பிரம்மச்சாரியாம். நீங்க வந்து இது செய்யல, என்னது பதிலளிக்க முயற்சி செய்யவில்லை அப்படின்னு நினைக்கிறேன். உம் வாங்கும் சக்தியுடன் கூடிய பொருளியல் தேவை எனப்படும் எனப்படுவது என்னது? வாங்கும் சக்தியுடன் கூடிய தேவைகள், விருப்பம், ஆசை இவை எதுவும் இல்லை. வாங்கும் சக்தியுடன் கூடிய பொருளியல் தேவையா? இது விருப்பம், பொருளியல் தேவை எனப்படும். எல்லாமே மிச்சம் கஷ்டமான கேள்வியாக இருக்குது இல்லையா? உம் இந்திய பொருளாதாரம், இது இந்திய பொருளாதாரத்தில் உள்ள கேள்வி. இந்திய திட்டக்குழு தலைவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர், பிரதமர், நிதியமைச்சர், இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர். திட்டக்குழு தலைவர் யாரா இருப்பார்? குடியரசு பிரதமரா? உங்களுடைய பதில்கள் ஒன்றுமே வரவில்லை. அதனால் சரி, இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, இது வந்து ஒரு ஆஹ் உங்களுக்கு இப்படியும் நீங்க இன்ட்ரெஸ்ட் உள்ள மக்கள் இப்படியும் வந்து இந்த லைவை நீங்க கொண்டு போகலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லித்தரும் முகமாகத்தான் இந்த லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. லைவை நாம முடிச்சு கொள்ளலாம். ஆஹ் பார்க்கிறவங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து இப்ப நீங்களும் ஒரு கிரியேட்டராக இருந்தால் இப்படியான ஒரு லைவையும் உருவாக்கி நீங்க என்ன செய்யலாம், ஆஹ் உங்களுக்கு அந்த நாலாயிரம் ஹவர்ஸை வந்து ரீச் பண்றதுக்கு இதுவும் வந்து ஒரு ஆஹ் உந்து சக்தியாக இருக்கும் என நம்புகிறேன். ஆஹ் மீண்டும் ஒரு பிரயோசனமான லைவ்ல வந்து சந்திப்போம். நன்றி மக்களே.